வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புதுக்கோட்டை ஒன்றியம் குப்பையன்பட்டி பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நான் ஒரு தேர்தல் பயிற்சி வகுப்பிற்கு சென்றிருந்த போது சிவரஞ்சனி என்ற ஆசிரியையை சந்தித்தேன். அவர் என் அருகில் அமர்ந்திருந்தார். அவர் வடகாடு மேல்நிலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிபவர். அவரும் எங்கள் பயிற்சி குழுவில் உள்ள பிஓ ஒன் ஆசிரியையும் முன்பு வடகாடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்தவர் என்பதால் தங்கள் பள்ளி எப்படி உள்ளது என்பதை பற்றி விசாரித்து கொண்டிருந்தார். அதற்கு சிவரஞ்சனி ஆசிரியை அவர்கள், திருமதி வள்ளிநாயகி தலைமை ஆசிரியை அவர்கள் தற்போது கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு இடமாறுதல் பெற்றுள்ளார் என்பதை தெரிவித்தார். திருமதி வள்ளிநாயகி தலைமை ஆசிரியை அவர்கள் வடகாடு மேல்நிலைப் பள்ளியில் இருக்கும்போது ஆசிரியை அவர்கள் சிறப்பாக செய்து முடித்தார் என்பதை பெருமையாக கூறினார். அவர்கள் இருந்த நாற்காலியை யாராலும் நிரப்ப முடியாது என்பதையும் கூறினார். திருமதி வள்ளிநாயகி தலைமை ஆசிரியை அவர்கள் வடகாடு மேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூறு சதவீதம் தேர்ச்சிகளை செய்து கொடுத்துள்ளார். கட்டமைப்புகளில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார் என்பதையும் பெருமையாக கூறிக்கொண்டிருந்தார். கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி நான் படித்த மா பள்ளி என்பதால் பழைய மாணவி என்ற அடிப்படையில் நானும் கீரமங்கலம் மகளிர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் திருமதி வள்ளிநாயகி அவர்கள் செயல்பாடுகளை கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் வந்த உடனேயே பனிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சியை கொடுத்துள்ளார். மாணவர்களின் பாதுகாப்புக்காக எஸ் எஸ் வேலி அமைப்பு செய்து கொடுத்துள்ளார். மாணவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவர்களாக ஆக்கி கொண்டுள்ளார். விழா மேடையில் எஸ் எஸ் கம்பிவேலி பாதுகாப்பு அமைப்பு தன்னுடைய சொந்த செலவில் செய்து கொடுத்துள்ளார். இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டு வருகிறார் பள்ளியின் வளர்ச்சிக்காக. திருமதி வள்ளிநாயகி அவர்கள் தலைமையாசிரியராக இருந்த போதிலும் கற்பித்தல் பணியில் அவர்களுக்கு உள்ள ஈடுபாட்டினாலும் மாணவர்கள் மீது உள்ள அக்கறையினாலும் தன்னுடைய கற்பித்தல் செயல்பாடுகளை மணற்கேணி ஆப்பிலும் யூடியூபிலும் பதிவு செய்து கொண்டுள்ளார். அவரது பணி சிறக்க வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.